திருச்சிற்றம்பலம். அன்பிற்கினிய உறவுகளே, இன்றைய சிந்தனை அறிவியலும் மூட நம்பிக்கைகளும். அவர் சொன்னார், இவர் சொன்னார் என்று கேட்டதெல்லாம் போதும். நீங்கள் கேட்டது, பார்த்தது இவைகளை உங்கள் மனம் என்ன சொல்கிறது என்று சற்று கேளுங்கள். உண்மைத்தன்மையை அறியுங்கள். உலகம் முழுவதும் மூட நம்பிக்கைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு வகையான மூட நம்பிக்கைகள். ஆனால் மற்ற நாடுகளுடன் ஒப்பிடும்போது இன்றும் அதிக மூட நம்பிக்கைகள் இருக்கும் நாடாக இந்தியாதான் இருக்கிறது. இன்றும் இந்தியாவில் எண்ணிலடங்கா மூட நம்பிக்கைகள் இருக்கிறது. நாம் அறிவியலில் எவ்வளவோ முன்னேற்றம் கண்டு உள்ளோம். செவ்வாய் கிரகத்திற்கு கூட விண்கலத்தை அனுப்புகின்ற அளவிற்கு நமது தொழில்நுட்பம் வளர்ந்து உள்ளது. ஆனால் நாம் அறிவிற்கு ஒவ்வாத பழைய பழக்கங்கள் என்று கூறி சிலவற்றை பின்பற்றுவதன் விளைவாக நமது கால நேரம் விரயமா விரயமாவதோடு மட்டுமல்லாமல் நமக்கு ஏராளமான வருத்தங்களும் உருவாகுகின்றன. அறிவியலை அறிந்த நாம் அறிவியல் மனப்பான்மையை வளர்த்து கொண்டோமா என்றால் இல்லை என்றே கூற வேண்டும். பேய் பேய் பிடித்து விட்டது என்று சொல்லி மந்திரவாதிகளை அழைத்து வந்து தொடர்புடைய தொடர்பு உடையவர்களை சாட்டையால் அடித்து பேயை விரட்டுவதாக கூறுகின்றார்கள். பேய் என்பது மின்சாரம் இல்லாத காலத்தில் இருட்டாக இருந்தபோது வந்த பயம். படித்தவர்களை பேய் பிடிக்கிறதா? மருத்துவர்களை பேய் பிடிக்கிறதா? அதிகாரிகளை பேய் பிடிக்கிறதா? இல்லையே. மனநலம் பாதிப்பு என்றால் மந்திரவாதியிடம் போகாமல் மனநல மருத்துவரிடம் போக வேண்டும். இதுதான் அறிவியல். ஜோதிடம் ஜோதிடம் பல குடும்பங்களில் குழப்பத்தை உருவாக்குவதே இந்த ஜோதிடம் ஜோதிடம்தான். ஜோதிடத்தின் அடிப்படையே தவறு. சூரியன் மையமாக உள்ளது. பூமி உள்பட எட்டு கிரகங்கள் சூரியனை சுற்றுகின்றன என்று கூறுவதுதான் அறிவியல். அதுதான் நிரூபிக்கப்பட்டதும் கூட. ஆனால் ஜோதிடத்தில் பூமி மையமாகவும் சூரியன் உள்பட ராகு கேது போன்ற இல்லாத கோள்கள் எல்லாம் பூமியை சுற்றுகின்றன என்று கூறுவதுதான் ஜோதிடம்.
அறிவியல் படித்த நாம் இந்த ஆதாரமில்லாத கற்பனையை ஏற்றுக்கொண்டு நம் வாழ்வை பாழாக்கிக் கொள்ளலாமா? சற்று ஆலோசனை செய்யுங்கள். இன்றைக்கு குடும்ப நல நீதிமன்றங்களுக்கு குடும்ப நல நீதிமன்றங்களுக்கு வரும் வழக்குகளில் தொடர்புடைய கணவன் மனைவியர் ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்துதானே திருமணம் செய்திருப்பார்கள். பிறகு ஏன் இந்த நிலை? நாம் எண்ணி பார்க்க வேண்டாமா? சற்று ஆலோசனை செய்யுங்கள். வாஸ்து வாஸ்து சரியில்லை என்று கூறி கடன் வாங்கி செலவு செய்து கட்டிய வீட்டை மாற்றி மாற்றி இடித்து கட்டி பணத்தை வீணாக்குகிறீர்களே, இது சரியா? வீட்டில் கழிப்பறை கட்டுவது கூட வாஸ்துவுக்கு எதிரானதுதான். நாம் அதற்கு அதற்காக கழிப்பறை கட்டாமல் விட்டு விடுகிறோமா? இல்லையே. வாஸ்து பார்த்து கட்டிய கட்டிடங்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள் ஏன் இடிந்து விழுகின்றன? நாம் ஆலோசிக்க வேண்டாமா? அனைத்தும் அவனவன் தலைவிதிப்படித்தான் எல்லாம் நடக்கும் என்கிறார்கள். அப்படியென்றால் பிறகு எதற்கு ஜோதிடம், எதற்கு வாஸ்து, எதற்கு பரிகாரம்? சற்று ஆலோசனை செய்யுங்கள். நோபல் விஞ்ஞானி வெங்கடராமன் ராமகிருஷ்ணர் கூறுகிறார், ஜோதிடம் அறிவியல் பூர்வமானது அல்ல. ஜோதிடம் அறிவியல் பூர்வமானது அல்ல. கோள்கள் நட்சத்திரங்கள் நமது தலைவிதியை நிர்ணயிக்க கூடியவை அல்ல. கோள்கள் நட்சத்திரங்கள் நமது தலைவிதியை நிர்ணயிக்க கூடியவை அல்ல. பிறக்கும் போதே நாம் தலைவிதி நிர்ணயிக்கப்பட்டு விடுகிறது என்பதற்கு அடிப்படை ஆதாரம் ஏதும் இல்லை. நவீன நவீன விஞ்ஞானம் மருத்துவத்துடன் கைகோர்த்ததால் தான் மனிதனின் சராசரி ஆயுள் காலம் இரண்டு மடங்காக உயர்ந்துள்ளது. சுற்றியிருக்கும் உலகத்தை நம்பிக்கையின் அடிப்படையில் பார்க்காமல் அறிவியல் பூர்வமாக பார்க்க வேண்டும் என்கிறார். ஆம் நண்பர்களே, அறிவியல் அறிவு நாம் எல்லோரிடமும் உண்டு. ஆனால் அறிவியல் மனப்பான்மையை வளர்த்து கொள்ள நம்மில் பெரும்பாலானோர் விரும்புவதில்லை. அதற்கு நம் மனதின் பயம்தான் காரணம். பயத்தை விட்டொழிப்போம், அறிவுள்ள சமுதாயம் படைப்போம். சிவா திருச்சிற்றம்பலம்.